கனடாவிலிருந்து இலங்கைக்கு சென்ற ஈழத்தமிழர் ஒருவர் விபத்திற்கு முகம் கொடுத்து உயிரிழந்துள்ளார். டொரண்டோவில் வசிப்பவரும் யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 2ஆம் வட்டாரத்தை சேர்ந்தவருமான கந்தையா பாலச்சந்திரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். புங்குடுதீவில் உள்ள ஆலய திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக தாயகம் சென்றிருந்தார். அவர் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த போது விபத்துக்குள்ளானார். இந்த நிலையில் கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த 8ஆம் திகதி உயிரிழந்துள்ளார். இவரது பூத உடல் இறுதி நிகழ்வுகளுக்காக கனடாவுக்கு எடுத்து வருவதற்கான ஏற்பாடுகளை உறவினர்கள் மேற்கொண்டுள்ளனர். இதேவேளை அண்மை காலமாக இலங்கையில் வீதி விபத்துகள் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கை முழுவதும் சுற்றுலா நோக்கில் செல்லும் அதிகளவிலான வாகனங்கள் விபத்துக்குள்ளாகுகின்றன. சாரதிகளின் கவனக்குறைவு, மதுபோதையில் வாகனம் செலுத்துதல் மற்றும் முறையற்ற வாகன பராமரிப்பு ஆகியவையே பல விபத்துகளுக்கு காரணம் என போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர்.